அனர்த்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடி மன்னாரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் சக்தி நிவாரண யாத்திரையின் பயணம் இன்று ஆரம்பமானது கடினமான பயணத்துக்கு பின்னர் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று கொத்மலை நகரை அடைந்தது பல சவால்களுக்கு மத்தியில் அங்கு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இதன் போது நிவாரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன ஒருங்கிணைப்புடன் கிராம அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பெரும் சவால்களுக்கு மத்தியில் மேற்கொள்ளும் மக்கள் சேவைக்காக நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அநர்த்தம் காரணமாக பத்து நாட்களாக மின்சாரம் தடைப்பட்டுள்ள கொத்மலை கிதூல்பத்து உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கும் இன்று நிவாரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன ஓய்யாவின் இருப்புறம் உள்ள மக்களுக்கு நிவாரண பொருட்களை ஏற்றிச் சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை திபாரம கலையகத்தில் இருந்து என்று தனது பயணத்தை முன்னெடுத்திருந்தது அரியகமு நரிவாகமு முக்குண்டுவாட்டவனம் உள்ளிட்ட பல கிராமங்களின் மக்களுக்கும் இன்று நிவாரண பொதுக்கு விவழங்கி வைக்கப்பட்டன கொழும்பு அமைந்துள்ள சக்தி கண்டில் உள்ள கேசிசி வளாகம் மற்றும் காலி சந்தையில் உள்ள விசேட மையத்தில் மக்களுக்கான நிவாரணங்கள் தொடர்ந்தும் சேகரிக்கப்படுகின்றன மண் சரிவு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள உறவுகளுக்காக பலரும் தொடர்ந்து நிவாரணங்களை வழங்கி வருகின்றனர் வணக்கம் சென் செவன்லேருந்து அஜாய் பேசுகிறேன் எங்களுக்கு இந்த நியூஸ் கேட்டவுனே டீட்வா சைக்ளோன் கேட்டவொடனே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது ஸோ வி வான்ட் தேங்க் எவ்ரிபடி ப்ரே ஃபார் எவ்ரிபடி இஸ் ரிலீஃப் பட் நிறைய பேர் வந்து கம்யூனிட்டி சேர்ந்து வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சென் செவன்லேருந்து எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நாங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது இந்த மாதிரி ஸ்ட்ராங் கம்யூனிட்டி இருக்கும்போது ஸ்ரீலங்கா கண்ட்ரி திருப்பி நல்லா ஃபைட் பேக் பண்ணி ஸ்ட்ராங்காக பில் பண்ணி வருங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சிரச சக்தி ஸ்தான யாத்ரா நம்பிக்கை ஏற்பட்டதனால் எங்களுடைய நிறுவனம் ஜூசி ஜி த்ரீ ஆகிய நிறுவனத்திலிருந்து எம்நாட்டு மக்களுக்கு உதவி செய்யும் வண்ணமாக எங்களுடைய இந்த பொருளுதவியை மிகவும் அன்புடன் அர்ப்பணிக்கிறோம் மகார சிறைச்சாலையின் சுமார் நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது கைதிகளும் அதிகாரிகளும் தங்களின் மதிய உணவை பாதிக்கப்பட்ட மக்களின் பசியை தணிப்பதற்காக இன்று வழங்குகிறனர் சக்தி சிரச தலைமையக வளாகத்துக்கு வருகை தந்த அவர்கள் சுமார் நான்கு லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுள்ள உலர் உணவு பொதிகளை ஒப்படைத்தனர்